வணக்கம். கட்டுக்கதை கட்டுக்கதை சேனல் மூலிமா ஒரு வீடியோ பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படும், பயன்படும். காரணம் என்னன்னா, சுகர் இப்போ இந்த உலகத்துலேயே இந்தியா லெவலில், அது தமிழ்நாட்டு லெவலில் வேலை ப்ரெஷரு, சரியான சாப்பாட்டு நேரம், அடுத்து சின்ன வயசுலேயே சுகர் வர்ற சுச்சுவேஷன் வந்துடுது. இதை தடுக்கிறதுக்கு நானே என்ன பயன்படுத்திக்கிட்டு, எனக்கும் சுகர் இருந்தது, 320 இருந்தது, 340 இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒரு நாட்டு வைத்தியம் மூலயமா சுகர் லெவலை நான் கம்மி பண்ணியிருக்கேன். அது என்னன்னா, 5 ஆவாரம் பூ, ஒரே ஒரு நூக்கல், ஒரு கால் கிலோ இல்லை 200 கிராம் நூக்கல், ஒரு சின்ன நாட்டு கொட்டைப்பாக்கு, மண்பாக்கு, இதையெல்லாம் சின்னதாக நூக்களை சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஆவாரம் பூ அது மிக்சியில் போட்டு பாக்க கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நசுக்கி அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் வாட்ரு, ஒரு கிளாஸ் டம்ளர் வர மாதிரி ஒரு வாட்ரு விட்டு அதை மிக்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும், அரைச்சிடணும். அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த கிளாஸ் தண்ணி, அந்த நூக்குள்ளே வர தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆவாரம் பூ, இந்த கொட்டைப்பாக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த டம்ளரில் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். வெறும் வயிற்று இதை சாப்பிடும்போது உங்களுக்கு 300 இருந்தாலும் சரி, 250 இருந்தாலும் சரி, கண்டிப்பாக 120 லெவல் கம்மியாக குறைஞ்சிடும். மாத்திரை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வாரத்துக்கு 3 முறை பயன்படுத்தினாலும் சரி, ஆனால் சுகர் லெவல் கண்ட்ரோலாக இருக்கும். என்ன விஷயம்னா, சுகரால் ஒன் பை ஒன்னாக நமக்கு சைடு எஃபெக்ட் வர்றது வாய்ப்பு இருக்குது. சோக்கு வரலாம், கண் பார்வை போகலாம். ஒரு சிலருக்கு சுகரில் காயம் ஏற்பட்டால் விரல் கட் பண்ணுற மாதிரி, கை கட் பண்ணுற மாதிரி, கால் கட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஒரு சிலருக்கு காயம் அடிப்பட்டவொடனே மறுநாள் ஆறுறதும் இருக்குது, இல்லை ஒரு வாரம் கழிச்சு ஆறுறதும் இருக்குது. சுகரில் 2 டைப் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எனக்கு தெரிஞ்சு சுகரில் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதை நம்ம தடுக்கணும். இந்த செய்முறை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா செய்தி வந்து உண்மையாக இருக்கணும். செய்தி பரப்பிட்டோம்னா, பரவல் பண்ணிட்டீங்கன்னா அது மற்றவங்களும் பயன்படணும். அதனால் தயவுசெய்து 5 ஆவாரம் பூ, சின்ன சின்ன பூ, ஒரு நூக்கல் 200 கிராம் இல்லை ஒரு கால் கிலோவில், ஒரே ஒரு மண் கொட்டைப்பாக்கு, இந்த வெத்திலையில பாக்கு சேர்ப்பாங்க தெரியுமா, அதில் ஸ்ட்ராங்கான கொட்டைப்பாக்கம் இருக்குது. அதை பயன்படுத்திட்டு அது மிக்சியில் நல்லா வாட்டர் வைத்து ஒரு டம்ளர் வாட்டர் வர மாதிரி பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி வெறும் வயிற்றில் தினமும் குடிக்கணும். தினம்னா வாரத்துக்கு 2 முறை குடித்தாலும் போதும். உங்கள் சுகர் லெவலு குறையும், மைண்டு ரிலீஃபாக இருக்கும், தெளிவாக இருக்கலாம், எந்த ஒரு டென்ஷனு ப்ரெஷர் எதுவும் இருக்காது. தயவுசெய்து நான் சொல்கிற வழிமுறையை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நீங்கள் சுகர்லேருந்து ரிலீஃப் ஆகும். இந்த செய்தி முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னுடைய சேனலுக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது லெவலு, இப்போ பரவாயில்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துங்க. தயவுசெய்து என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். Thank you, நன்றி.